இப்போ சரியான டைம் என்னென்னா 3:17 காலையில். நான் 2:15க்கு எழுந்திரிச்சேங்க. 2:15க்கு எழுந்திரிச்சுன்னா இந்த பையனை அவிழ்த்து விட்டா எல்லாரையும் போய் கடிச்சிட்டான். காலையில் 2 மணி, 2 மணியா 12 மணிக்கெலாம் நான் வந்து இவங்கக்கிட்ட கடி வாங்கிட்டேன். இவன் போய் இன்னொரு பொண்ணை கடிக்க இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு போய் என் கையில் என்னை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாங்க. இன்னைக்கு செம. ஆனால் இங்கே மழை, வெளியே நல்லா சில்லுன்னு இருக்குது, உள்ளே பயங்கரமாக வந்து அனத்துது, சூடாக இருக்குது உள்ள. அப்புறம் இப்போ தான் போய் லூசி அவிழ்த்து விட்டுட்டு வந்தோம். லூசி வந்து வெளியே திண்ணை மேலே கட்டி போட்டிருந்தேன்னா அவள் பிக் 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 பிக்னு கத்திட்டே இருந்தான். ஸோ அவளை வந்து அழுத்து விட்டுட்டு வெளியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். நல்லா இருந்தது கிளைமேட்டு. அப்படியே லேசாக தூறிட்டு அப்புறம் அந்த தெருவிளக்கு, அந்த இருட்டு எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் நான் ரொம்ப கவலைப்படுவேன். லூசிலாம் மழை வந்துடுச்சுன்னா உள்ளே தான் கூப்பிட்டுப்பேன், மழையில் நனைவாங்க சொல்லிட்டு. இப்போ கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன்னா அவங்க வந்து லூசி வந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தா நான் கதவை சாத்திட்டு போயிட்டேன், அதனால் உள்ளே வர முடியல. அப்படியே வந்து அவ குடுகுடுன்னு ஒன்றா நேர் கொடைக்கு ஒன்றா ஏறி அந்த திட்டு மேலே படுத்துக்கிட்டாங்க, ராமும் லூசியும். ஸோ அப்பாடா ஒரு பிரச்சனை ஒழிஞ்சதுடா அப்படின்னு நினச்சேன். ஒரு வேளை நான் இல்லைன்னா கூட அவங்க எங்கேயாச்சும் போய் சாப்பிட்டுட்டு கூட எங்கேயாச்சும் தங்கிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படி வந்துச்சு. அப்புறம் அந்த மாதிரி தான் ஸ்ட்ரீட் டாக்லாம் வளர்க்கணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். அதுக்கப்புறமா டாக்டர் கிஷோர்குமார் வந்து ஸ்ட்ரீட் டாக்லாம் வந்து கீழ்ப்படிய மாட்டாங்க, அவங்களெல்லாம் வந்து ட்ரெயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அது அப்படிலாம் இல்லை, ஸ்ட்ரீட் டாக் கூட ட்ரெயின் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்மக்கிட்டே இருந்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்கிறத கேட்பாங்க. என்ன கொஞ்சம் எஃபோர்ட் அதிகம் போட வேண்டியிருக்கும். அப்புறம் வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல. அது வேற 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 என்ன பேசுறது, என்ன பேசுறது? சிவி அப்படி சொல்லிட்டு ட்ரஸ்ட்க்கு வந்து மாதம் மாதம் ஒரு 200 அனுப்புவார். ரெகுலராக அனுப்ப மாட்டார், திடீர்னு விட்டுருவார், அப்புறமா திடீர்னு அனுப்புவார். அவர் வந்து டிரைவர் அப்படி சொன்னார். அவர் திடீர்னு கால் பண்ணி என்ன மேடம் உங்கள் ஃபேஸ் வந்து மாறிட்டுருக்கு அப்படி சொன்னார்.
ஆஹா, இது நல்ல டாபிக் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஃபேஸ், முகம் தானேங்க எல்லாமே. அந்த என்ன சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படி தானே சொல்லுவாங்க. அகத்தின் அழகு எப்படி முகத்தில் தெரியும்னா, நம்ம சேடாக இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் அந்த ஃபேஸில் வந்து நமக்கு தெரியும். சரியா? பரவாயில்ல, அது தெரியும் தான். முகம் அப்பப்போ மாறும் தான். சின்ன வயசில் இருக்கிற முகம் வந்து வயசாக வயசாக அப்படியே மாறிடும் தான். முகம் ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்முடைய தாட்ஸு, நம்முடைய எண்ணங்கள் வந்து நம்ம முகத்தை வந்து மாற்றும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கி திருவண்ணாமலை போகலான்னு நினச்சா மழை வந்துருச்சு, போக முடியாது. அடுத்தது நேற்று வந்து தேனம்மாவோட தங்க வந்திருந்தாங்க வேலைக்கிட்டு. இப்போதைக்கு வேலை இல்லை அப்படி சொல்லி அனுப்பினேன். அது ஒன்று தான். அதுக்கப்புறம் இப்போ யாரையும் வேலைக்கு வைக்கிற மனநிலையில் நான் இல்லை, நானே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். இல்லைன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள அப்பப்போ கூப்பிட்டு பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்மளால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும்போது அருகாமையில் இருக்கிற யாரையாச்சும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவ்வளோதான் இன்னைக்கு கதையா. இப்போ சும்மா போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த கதை. இப்போ கனியம் ஒர்க் பண்ண போகலாம். மேகசின் மெட்டடிட்டா எழுந்திரிச்சிட்டா அவ்வளோதான். இப்போ ஒரு யாராச்சும் ஒருத்தவங்க காஃபி போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நானே காஃபி போட்டு நானே இது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். சரியா? பை.